வணக்கம், இது அரசியல் பேட்டை. இன்றைய அரசியல் பேட்டையில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு அருளெழிலன். வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஒரு சமூக வலைத்தள பதிவு, உங்களுடைய பதிவு ஒன்று வைரலாக இருந்தது. குறிப்பாக செய்திகளிலும் செய்தியாளர்களும் தரக்கூடிய தகவல்கள் தான் வந்து மக்கள்கிட்ட போய் ஒரு சேருது. ஆனால் அப்படியான தகவலே ஒரு போலியாக இருக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து பற்றி நீங்கள் உங்களுடைய கருத்து சொல்லியிருந்தீங்க.
ம்.
சமூக வலைத்தளத்தினுடைய ஒரு வரவு, அதனுடைய எழுச்சிக்கு பிறகான விஷயம் வந்து இந்த போலி செய்திகள்ங்கிறது நிறைய பரவி இருக்குது. அப்போ உண்மையான செய்திகளை யார் சொல்லுவா அப்படின்னா ஊடகங்களை சேர்ந்தவர்கள் சொல்வார்கள் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில். சரி, சமூக ஊடகங்களில் வரக்கூடியது நம்ப வேண்டிய தேவையில்லை, ஊடகங்களில் வரக்கூடியதை நம்பலாம் அப்படிங்கிற ஒரு மக்களுடைய நிலைப்பாடு இருந்தது. ஆனால் அண்மையில் வெளியான ஒரு தகவல் வந்து அதை உடைச்சி போட்டிருக்கு. ஒரு ஊடகங்களில் வரக்கூடிய செய்தி வந்து ஒரு குறிப்பிட்ட செய்தியாளரை வெட்டிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படுகிறது. இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளருக்கான ஆதரவு அமைப்புகள் அதுக்கான போராட்டங்கள்லாம் அறிவிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த ஊடகத்தை சேர்ந்த நபர், செய்தியாளர் லஞ்சம் கேட்டு அந்த ஒரு அதுவும் ஒரு பாலியல் தொழிலில் ஈடுபடக்கூடியவர்கள்ட்ட லஞ்சம் கேட்டு அதன் காரணமாக வெட்டுக்குத்துக்கள் நடந்ததுன்னு ஒரு செய்திகள் வெளியாச்சு.
ம்.
அதற்கு பிறகு பார்த்தா பல்வேறு செய்திகள், அவர் வந்து இதே வேலையாக வச்சுருக்காரு, இந்த தாபாங்கிற பேரில் வந்து பார், அனுமதியற்ற பார் நடத்துகிறவங்கெல்லாம் மாதம் மாதம் எனக்கு இவ்வளோ கொடுன்னு சொல்லி கேட்கக்கூடிய ஆடியோக்கள் ரிலீஸ் ஆச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் வங்கி கணக்குகளில் பரிவர்த்தனைகள் அது வெளியாச்சு. இது பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது மக்களுக்கு. ஏன்னா வந்து சமூக வலைத்தளங்களில் எழுதக்கூடியவர்கள் அவர்களாக எழுதுகிறாங்க, அது உண்மை பொய்த்தன்மையை வந்து ஆராய வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஆனால் ஊடகங்கள் சொன்னால் சரியாக இருக்குங்கும்போது அப்படியாப்பட்ட ஒரு ஊடகம் வெளியிட்ட ஒரு செய்தியே வந்து ஒரு தவறான செய்தியாக இருந்தது. அதுதான் உங்களுடைய அந்த ஒரு வேதனையோடு எழுதியிருந்தீங்க.
பதிவு. ம்.
இந்த நிலைமைக்கான காரணம் என்ன?
பத்திரிகையாளர் தாக்கப்பட்டது அப்படின்றது உண்மைதான். ஆனால் எதற்காக தாக்கப்பட்டார்? ஆனால் இவங்க செய்திகள் எல்லாமே எப்படி வந்ததுன்னா, அவர் வந்து சட்டவிரோதமான நடவடிக்கைகளை தட்டி கேட்க போனதாகவும் அதனால தாக்கப்பட்டதாகவும் செய்தி வந்தது. அதுதான் அதில் இருக்கிற பிழை. தாக்கப்பட்டது உண்மை, தாக்கப்பட்டதற்காக நான் காரணமாக ஊடகங்கள் சொன்ன விஷயங்கள் வந்து பொய். இவரும் ஒரு கிரிமினல் வேலைகளில் ஈடுபடக்கூடிய, வசூலித்து வாழக்கூடிய ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறாரு. ரவுடிகளோட தொடர்பு இயல்பாகவே அது வந்துடும். மாதம் மாதம் நீங்கள் போய் ஒரு சட்டவிரோத தொழில் செய்கிறவர்கிட்ட போய் வசூல் பண்ணீங்கன்னா நீங்களும் அதோட ஒரு மெம்பர் ஆயிடுறீங்க, பங்குதாரர் மாதிரி ஆயிடுறீங்க.
பங்குதாரர்
அது என்னைக்கு இருந்தாலும் இன்னைக்கு நடந்தது அடுத்த வருஷம் நடக்கும், அல்லது அடுத்த வருஷம் நடக்கலைன்னா இன்னொரு நாள் நடக்க போகுது. இது நார்மலாக நடக்க போகுது. இந்த மோதலை வந்து ஏதோ ஒரு நேர்மையான பத்திரிகையாளர்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பில்லை அப்படின்ற மாதிரி ஒரு சித்தரிப்பு இருக்குது. இன்னொன்று வந்து இப்போ நான் இன்னைக்கு காலையில் பார்த்த ஒரு செய்தியை சொல்கிறேனே. பழனி கோயிலில் ஒரு பக்தர் தாக்கப்பட்டார் அப்படின்னு ஒரு செய்தி ஒரு தொலைக்காட்சியில் போகுது. ஒரு செய்தியாளர் ஹரிஹரசுதன் அப்படின்ற பெயர் தான் நான் அதில் பார்த்தேன். அந்த செய்தியாளர் வந்து அந்த செய்தியை ப்ரெசன்ட் பண்ணுறாரு. ரத்தம் சொட்ட சொட்ட அந்த பக்தர் வந்து அது என்னன்னா இது, நான் உடனே ரத்தம் சொட்ட சொட்ட அப்படின்னோடனே பக்தரை வந்து ஸ்ட்ரக்சரில் வச்சு அதை இமேஜின் பண்ணி பாருங்க. படுகாயமடைந்தார் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன? படுகாயமடைந்த ஒரு நபர் இயல்பாக நடக்க முடியாது, இது பண்ண முடியாது.
ஆமாம்.
இவர் சொன்னக்கூடிய அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா கேமராவில் பார்த்தா நம்ம இந்த பிளாஸ்டர் வாங்கி போடுவோம்ல, அப்படி ஒரு பிளாஸ்டரை மண்டையில் ஒட்ட வச்சுட்டு பக்தர்களுக்கு முன்னால் நின்று கத்தி கத்தி பேசிகிட்டு இருக்கார் அந்த படுகாயமடைந்த நபர்.
ஓ,
அப்போது செய்தியாளர் அப்படிங்கிறவன் ஒரு செய்தியை சொல்லும்போது அதுக்கு வேலிடான சில பாயிண்ட்ஸ் இருக்கணும், உண்மைத்தன்மையோடையும் இருக்கணும். ஏன்னா இங்கே வீடியோ ஓடுது. படுகாயமடைந்து இதனால் அவர் ரத்த சகதியில் மிதந்தார் அப்படின்னா அவன் ரத்த சகதியில் மிதக்கணும்ல, அவன் அங்கே நின்று சவுண்டு போட்டுட்டு இருக்கிறாப்புல எப்படியோ வச்சு. ஸோ இது கம்ப்ளீட்டாக வந்து இந்த செய்தியாளர்களுக்கும் அதை பற்றின எந்த சென்ஸும் இல்லை, செய்தி வெளியிடக்கூடிய ஊடகங்களுக்குமே ஒரு பதட்டத்தை கிரியேட் பண்ணி
அந்த நியூஸ் மாங்கரிங்பாங்கல்ல, செய்தி வெறி, யார் வந்து அதிகமான அந்த டிஆர்பி போய் அடைகிறது அப்படின்னு அந்த வெறி எல்லாம் பண்ணுறாங்களா அல்லது அரசியல் நோக்கத்தை உள்நோக்கத்தோட பண்ணுறாங்களா?
வெறி, அந்த இல்லை அந்த வெறி, இதை நிச்சயமாக ஒரு நல்ல கொஸ்டின் இது. டிஆர்பியில் யார் முதலிடம் வரணும் அப்படின்றது தான் நம்ம தொலைக்காட்சி எல்லாமே நம்ம நண்பர்கள் தான். நான் எப்படி ஒரு தொலைக்காட்சியில் வேலை பார்க்குறேனோ அதே மாதிரி என்னோட நண்பர்கள் தான், பயணிகள் தான்.
நம்ம சக ஆமாம்
அதனால் அவங்கள ஒன்றும் குற்றம் சொல்ல முடியாது. இந்த தமிழ்நாடு முழுக்க விபத்துகள் நடக்குது இல்லையா, அந்த விபத்துகள் நடக்கிறதோட சிசிடிவி ஃபுட்டேஜை வாங்குறதுல ஒரு போட்டி இருக்குது செய்தியாளர்கள்ட்ட. இந்த போக்கு உருவானது இப்போ தான், ஒரு 5 வருடங்களுக்குள்ளே தான் இந்த போக்கு உருவானது. சிசிடிவி ஃபுட்டேஜை, விபத்துகள், கொடூரமான விபத்துகள் நடக்கக்கூடிய ஃபுட்டேஜை வாங்கி அதை தொலைக்காட்சிகளில் வெளியிடுறது. இது வந்து காவல்துறை நண்பர்கள் மூலமாகத்தான் இந்த ஃபுட்டேஜ் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரே வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்.
அதை வாங்கி வெளியிட்டு டிஆர்பி ரேட்டிங்கை எகிரலாம் அப்படின்னா,
இல்லை, அது நெடுஞ்சாலைத்துறை, அதாவது ஒன்றிய அரசினுடைய நெடுஞ்சாலைத்துறையும் வந்து வச்சுருக்காங்க. இப்போ இந்த தொப்பூர் விளக்கு இந்த இப்போ விபத்து வந்தது இல்லையா, தருமபுரி பக்கத்தில், அந்த அது வந்து நெடுஞ்சாலைத்துறையினுடைய சிசிடிவி.
ஓ ஆமாம், பெரிய விபத்து இதில் தான் வாங்கியிருப்பாங்க.
ஆமாம்,
அதை வச்சு எல்லாம் ஒரு பெரிய விஷயம் அதுக்குள்ளே இருக்குது. இது வந்து செய்தி வெறின்னு சொல்லலாம். ஒரு முதலிடத்துக்கு வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக
இது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஊடகங்களில் முந்தி சொல்வதுங்கிறது வந்து, ஏன்னா தமிழில் வந்து ஒரு பத்திரிகைக்கு தந்தின்னு பேர் வைக்கிறதுக்கான காரணமே அதானே, அவசரமாக வந்து செய்தியை சொல்லிடுறோம் அப்படின்னு.
போக்கு இருக்குது. ஆனால் அவசரமாக வர்றது. ஆனால் ஊடக வெறி அப்படின்றத தாண்டி அரசியல் நோக்கத்தோடு வெளியிடப்படக்கூடிய செய்திகள் வேற. அது வந்து எது போன்ற செய்திகள் அப்படின்னா, போலியான செய்திகளை கிரியேட் பண்ணி ராமர் கோயில் வழிபாடு நடக்குது, இந்த அயோத்தியில் ராமர் கோயில் திறக்கிறாங்க, தமிழ்நாட்டு கோயில்களில் அதை நேரடி ஒளிபரப்பு செய்ய தடை அப்படின்னு ஒரு செய்தி.
ஆமாம்,
இந்து சமய அறநிலையத்துறை கோயிலுக்குள்ள நேரடி ஒளிபரப்பு செய்கிறதுக்கு அனுமதி வாங்கணும், அனுமதி வாங்கணும்.
கண்டிப்பாக.
நீங்கள் அனுமதி கடிதத்தில் நாங்கள் நேரடியாக ஒளிபரப்பு செய்ய மாட்டோம் அப்படின்றத எழுதி கொடுத்துட்டு இங்கே வந்து தொலைக்காட்சி ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி எங்களுக்கு நேரடியாக லைவுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது ஸ்கிரிப்டு.
ம்.
அந்த ஸ்கிரிப்டில் ஒரு நியூஸ் ரூம் இணைஞ்சிருக்கு.
அதான்.
இந்த பக்கம் போலீஸ்ட்டு அப்படி ஒரு ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்துட்டு இந்த பக்கம் அந்த ஸ்கிரிப்டோட தொடர்ச்சியாக இன்னொரு நியூஸ் ரூமில் போய் எங்களுக்கு லைவ் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறது ரொம்ப தெளிவான திரைக்கதை. 2022 முதல்லையே போன நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே தொலைக்காட்சிகளில் பணி செய்கிறவர்கள், யூடியூப் பிரபலங்கள், சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ், அதில் செல்வாக்கு செலுத்தக்கூடிய நபர்கள், சமூக வலைத்தளங்களில் ஓவரால் பிரமுகர்களாக இருக்கக்கூடிய நபர்கள், வெவ்வேறு துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களை நாடு முழுக்க திரட்டி பிஜேபி ஒரு மீட்டிங்கை டெல்லியில் நடத்தினாங்க.
ம்.
இது வெளிவந்த செய்தி தான். அந்த செய்தியில் அவர்கள் பிஜேபிக்காக எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படின்றது தான் அவங்களுக்காக வழங்கப்பட்ட அஜெண்டா. இதன் மூலமாக வெவ்வேறு இணையதளங்கள் உருவானது. ஒரு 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 வெப்சைட்லாம் எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு நியூஸ் அப்படின்னு வரக்கூடிய ஒரு வெப்சைட் எவ்வளவு போலி செய்திகளை கிரியேட் பண்ணுறாங்கன்னு சொல்லி கடைசியில் அந்த வெப்சைட் வந்து நீக்கப்பட்டது. அந்த வெப்சைட்டே இல்லை. ஜவஹர்லால் நேரு பெண்களுடன் இருந்தாருன்னு அமெரிக்காவில் வெளியான ஒரு ஃபில்ம், அந்த ஃபில்மில் உள்ள ஒரு ஃபோட்டோவை எடுத்து அந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஜவஹர்லால் நேருவை வச்சுடுறாங்க. இன்றைக்கி ஒவ்வொரு நடிகைகளும், இன்றைக்கி கூட ஒரு நடிகை கதறி இருக்காங்க, என்னோட படங்கள் மார்ஃபிங் செய்யப்பட்டு சோசியல் மீடியாவில் பகிரப்படுதுன்ட்டு. அவ்வளவு ஆபத்தான ஒரு சூழலை, தனிநபருக்கும் கேட்டை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை அரசியலுக்காக பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது பிஜேபி. அந்த சூழல் தமிழ்நாட்டில் எப்படி வருது அப்படின்னு பார்த்தா, இங்கே ஒன்று பிஜேபி, இன்னொன்று அதிமுகவோட IT wing, இன்னொன்று ரொம்ப முக்கியமாக நாம் தமிழரோட அவங்க சோசியல் மீடியாவில் ஒரு எலெக்ஷன் நடந்தால் நாம் தமிழர் தான் ஜெயிப்பாங்க. சோசியல் மீடியாவில் அவ்வளவு செல்வாக்கு இருக்குது. அந்த இயல்பாகவே அந்த பொதுமக்களுக்கு வதந்திகள் மீதும் காசிப் மேலையும் கிசுகிசு மேலையும் இருக்கக்கூடிய ஆர்வம் இதை ஒன்றாக இணைக்குது. அடுத்தவனோட பெட்ரூமில் எட்டி பார்க்குறதுல அவ்வளோ ஆர்வம் இங்கே இருக்கிற ஜனங்களுக்கும் இருக்குது. அது ஒரு மனநோய் மாதிரி இருக்குது. அவன் பெட்ரூமில் என்ன நடந்தால் உனக்கு என்னடா, நீ எதுக்கு அதை எட்டி பார்க்குற?
ம்.
ஆனால் இயல்பாகவே நேச்சராகவே அதில் எட்டி பார்ப்போமே அந்த ரூமுக்குள்ளே அப்படின்ற ஒரு மனநிலை பொதுமக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மனநிலையை இந்த வலதுசாரி கும்பல் வந்து பயன்படுத்தி கொள்றதுக்கு வந்து ட்ரை பண்ணி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. ஆனால் அது கணிசமான தாக்கத்தை உருவாக்குது. என்னால் குறிப்பிட்டு கூட சில சம்பவங்களை சொல்ல முடியும்.
அதாவது ஒரு அவர்களால் வந்து ஒரு பதட்டத்தை உருவாக்கிட முடியுது.
ம்
தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் அதை வந்து ரீசெக் பண்ணுறது, ஃபேக்ட் செக் பண்ணுறது போன்ற விஷயங்களை வந்து அவரவரே செய்து கொள்வது. இப்போ எடுத்தோடனே நம்புறதை வந்து இங்கே குறைச்சிட்டாங்க அங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
ம்
அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அது அப்படி தான் நடந்திருக்கு. ஆனால் வட மாநிலங்களில் அவங்க வெற்றிகரமாக அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. தேர்தலின் போது கடந்த முறை ஆராசா பேசிய ஒரு பேச்சு வந்து வெட்டி ஓட்டப்பட்டது.
ம்
அவருடைய பேச்சு திரித்து வெளியிடப்பட்டது, வாட்ஸ்அப்புகளில் பகிரப்பட்டது.
ம்
இணையதளத்தில் வந்து அவருடைய பேச்சு அவர் பேசியதை வந்து பொய்யாகவே எழுதுறாங்க ஆங்கில இணையதளத்தில்.
ம்
அப்போ அதனுடைய தாக்கம் என்பது ஒரு ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து இப்படி பேசிட்டாரு, ஒரு கட்சியினுடைய தலைவருடைய தாயை பற்றி பேசிட்டாங்கிற மாதிரியான விஷயத்தை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அப்போ அடுத்தடுத்து இப்போ அது வரக்கூடிய தேர்தல்களில் இது போன்ற தாக்கங்களை ஏற்படுத்துறதுக்கான நோக்கத்தோடு தான் செயல்படுறாங்க.
இல்லை, அது ரொம்ப தாக்கத்தை ஏற்ப. இப்போ தமிழ்நாடுல வந்து பெரும்பான்மை தொகுதிகள் கிட்டத்தட்ட 40 தொகுதிகள்லையும் திமுக கூட்டணி தான் ஜெயிக்க போகுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்க, முதல் முதலாக இப்போ முன்ன யார் தமிழ்நாட்டில் நல்ல முதல்வர் அப்படின்னா கலைஞரோட ஆட்சி தான்.
ம்.
அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்துமே பண்ணியிருப்பார். ஆனால் இந்த ஜனங்கள் அதை நினைக்கல. அவரை ரொம்ப மோசமாக நிச்சயமாக தோற்கடிக்க தான் செய்தாங்க. திட்டங்களுக்காக ஒருவரை கொண்டாடணும் அப்படின்னா அது கலைஞரோட ஆட்சி தான். அதுக்கு பிறகு இன்னைக்கு குறிப்பிடத்தக்க 4-5 திட்டங்களை முதலமைச்சர் MK Stalin அவர்களோட ஆட்சியில் சொல்ல முடியும். உதாரணத்துக்கு என்னோட சாய்ஸ், எனக்கு பிடித்த திட்டம் புதுமை பெண் திட்டம். அரசு பள்ளிகளில் இருந்து படித்து கல்லூரிகளுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய். இந்த திட்டம் உலகத்திலேயே மிகச்சிறந்த திட்டம். பெண் குழந்தைகளின் கல்வியை ஊக்குவிப்பதற்கும்
அதாவது அது இதற்கு முன்பாக அது வந்து திருமண உதவி திட்டமாக இருந்தது.
இருந்தது. அது அந்த திட்டம் ஒழிக்கப்பட்டது மிகவும் நல்லது.
அதான்
அதாவது திருமணத்துக்கு தாலிக்கு தங்கம் தருவோம், அதனால நீங்கள் திருமணம் பண்ணுங்க அப்படின்னு அந்த சின்ன பிள்ளைகளை 18, 17 வயசுலேயே அந்த சைல்டு மேரேஜை என்கரேஜ் பண்ணக்கூடிய ஒரு திட்டம் அது ஜெயலலிதா கொண்டு வந்தாங்க.
ம். ஆக்சுவலாக அது கலைஞர் வந்து அதை எப்படி கொண்டு வந்தாருன்னா, 8ஆம் வகுப்பு வரைக்கும் படித்தால் 5000 ரூபா தரேன் திருமணத்துக்கு அப்படின்னு படிக்க வைக்கணுங்கிறதுக்காக அந்த அந்த குதிரைக்கு முன்னாடி கேரட்டை கட்டுற வேலையை பண்ணார்.
ம் 8ஆம் வகுப்பு வர ஆமாம்,
அதை வந்து அப்புறம் 10ஆம் வகுப்பை மாற்றுறாரு. அதுக்கப்புறம் 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்க வைத்தால் 25,000 ரூபா தரேன் அப்படின்னு வச்சுருந்தாங்க. இந்த அம்மா வந்து தங்கமாக தரேன் திருமணத்துக்குங்கிற ஒரு வேற ஒரு போக்கை வந்து எடுத்தாங்க, கையில் எடுத்தாங்க.
<laughs> அதுதான். இல்லை, அது அதை
மீண்டும் இப்போ அது வந்து அதை திரும்ப அந்த சமூக நீதி இடத்துல வந்து கட்டியாச்சு இப்போ கொண்டு வந்து நீங்கள் சொல்கிறது.
அந்த திட்டத்தை மூடுனது. அதே மாதிரி பேருந்துகளில் இலவசம், அப்புறம் குடும்ப பெண்களுக்கு 1000ன்னு இந்த திட்டங்கள் முதல் முறையாக பெண்களின் மிகப்பெரிய பேராதரவை வந்து முதலமைச்சர் MK Stalin அவர்களின் பக்கம் ஈர்த்திருக்கு. நாமளே அதை பார்க்குறோம். முதலமைச்சர் MK Stalin அவர்கள் போனால் பெண்கள் ஹாப்பி ஆகிறாங்க, உற்சாகமாகறாங்க. இது வந்து திமுகவுக்கு கடந்த காலங்களில் பெரிய அளவு இருக்கலைன்னு நான் நினைக்கிறேன். அப்போது இரண்டாம் கட்ட புதுமை பெண் திட்டத்தை ஒரு இடத்துல முதலமைச்சர் தொடங்கி வைக்கிறார். அந்த இடத்துல முதலமைச்சர் பேசுகிறாரு, ஜாதியாகவும் வர்க்க ரீதியாகவும் மத ரீதியாகவும் சமுதாய ரீதியாகவும் கற்பிக்கப்பட்ட போதனைகள் அடிப்படையில் பெண்களை நீங்கள் விலக்கி வைத்திருந்தீர்கள், அதையெல்லாம் உடைத்தெறிந்து பெண்களுக்கு சமதர்மத்தையும் சம உரிமையையும் வழங்கினது திராவிட இயக்கம்னு பேசுகிறார். அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையில் கற்பிக்கப்பட்ட அப்படின்ற ஒரு வார்த்தையை கற்பட்ட அப்படின்னு மாற்றி பெண்களை பட்ட என்று முதலமைச்சர் பேசினார் அப்படின்னு JJ news போடுறாங்க. பிஜேபியோட மாநில தலைவர் நிர்மல்குமார் அதை எடுத்து ஷேர் பண்ணி அது அவ்வளோ வைரல் ஆகுது. முதலமைச்சரே இப்படி பேசிவிட்டார், அது பொய் செய்தி அது.
ஒரு பொய் செய்தி.
அப்புறம் அது பொய் செய்தின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அவர் அப்படி பேசலை, கற்பிக்கப்பட்டன்னு மிக தெளிவாக பேசுகிறாரு அப்படின்ட்டு. ஒரு முன்னாள் டிஜிபி நடராஜ், இந்த நடராஜ் வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு தகவலை பரப்புறாரு.
ஆமாம்
இந்துக்களின் வாக்கு திமுகவுக்கு தேவையில்லை என்று முதலமைச்சர் பேசினார் அப்படின்னு முதலமைச்சரே வழக்கு கொடுத்திருக்காரு.
ஆமாம்
அந்த வழக்கில் நீதித்துறை டிஜிபி நடராஜ் அவர்களை காப்பாத்துச்சு. நியாயமாக கைது பண்ணியிருக்கணும். தமிழ்நாடு அரசுடைய நடவடிக்கை அதில் ரொம்ப தீவிரமாக இருந்திருக்கணும் அப்படின்றது தான் என்னோட கருத்து. ஏன்னா இது போன்ற கருத்துக்கள் மிக ஆபத்தானவை. திமுகவில் இருக்கிற 90% பேர் ஹிந்துஸ், நான் இந்து கிடையாது. ஆனால் 99% மக்கள் இந்துக்கள். தந்தை பெரியார் தன் காலம் முழுக்க இந்துக்களுக்காக வேலை செய்தார். தன் காலம் முழுக்க இந்துக்களின் வழிபாடுகளுக்காக வேலை செய்தார். கலைஞர் தன் காலம் முழுக்க இந்த பிற்படுத்தப்பட்ட பட்டியல் ஜாதி மக்களின் உரிமைகளுக்காக போராடினார். யாருக்காக? இவங்கெல்லாம் வானத்திலேருந்து குதிச்சு வந்தவங்களா என்ன? எல்லாருமே இந்துக்கள். எல்லாரும் அவங்க தங்களை சைவர்கள்னு சொல்லலாம், திராவிடர்கள்னு சொல்லலாம், தமிழர்கள்னு சொல்லலாம், வெவ்வேறு அடையாளங்கள் மூலமாக சொல்லலாம். ஆனால் ஓவரால் பிஜேபி என்ன இந்துத்துவ அடையாளத்தை வைக்கிறதோ அதுதான் இந்த மக்கள்.
ஆமாம்.
இந்துக்களுக்கென்று இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கென்று இவ்வளவு இடஒதுக்கீடு கொடுக்குறாங்களே, இவ்வளவு சலுகைகள் கொடுக்குறாங்களே, அதில் ஆதாயம் அடைகிறது யார்? 99% பேர் இந்துக்கள். அதனால திமுகவின் வாக்கு வங்கி இயல்பாகவே அப்படி தான் இருக்குது. தமிழர்கள், திராவிட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள், சிறுபான்மை மக்கள், இவங்களோட வாக்கு. இதை போய் இந்துக்களின் ஓட்டு திமுகவுக்கு தேவையில்லைன்னு முதலமைச்சர் பேசினார்னு ஒரு டிஜிபி ஷேர் பண்ணுறாப்புல. அப்போது நான் ஒரு டிஜிபி, முன்னாடி நான் ஒரு இந்த தமிழ்நாட்டு முதல்வரின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையை வழிநடத்த செல்லக்கூடிய ஒரு தலைமை பதவியில் இருக்கக்கூடிய ஒரு டிஜிபியே
சட்டத்தை அமல்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல இருந்த ஒரு நபர்
இடத்துல இருக்கிற ஒரு நபர் இப்படி பகிர்றார. அப்போ இவர் பதவியில் இருக்கும்போது என்னென்ன வேலைகள் பண்ணியிருப்பாப்புல, அதிகாரத்தில் இருக்கும்போது என்னென்ன வேலைகள் பண்ணியிருப்பாப்புல, எத்தனை கலவரங்களுக்கு நீ காரணமாக இருப்ப, எவ்வளவு வன்முறைகளை நீங்கள் தூண்டியிருப்பீங்க, எவ்வளவு வன்முறைகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்காம செஞ்சிருப்பீங்க.
அதிகாரத்தில் இருக்கும் பொழுது.
அப்போ அந்த பதவிக்கு நீங்கள் தகுதி இல்லாத ஒரு நபர்.
சரியான கேள்வி.
அந்த பதவிக்கே நீங்கள் தகுதி இல்லை. ஒரு வாட்ஸ்அப்பில் வர்ற ஒரு
இல்லை, ஏன்னா கையில் துப்பாக்கி அளிக்கக்கூடிய ஒரு பதவி,
எம்மா
நீங்கள் ஆர்டர் போட்டால் சுடுவாங்க.
சுடுவாங்க.
ஒரு மனிதனை கொல்லக்கூடிய ஒரு அதிகாரம் பெற்ற ஒரு பதவி அது.
ஆமாம், இப்போ அதே உண்மையை இந்த அரங்கில் இருக்க வேற யாராவது ஒருத்தங்க செய்தால் குண்டா சட்டம் பாயும்.
நான் செய்தா என் மேலே குண்டா சட்டம் பாயும், நான் செய்ய மாட்டேன், செய்தால் கண்டிப்பாக போடுவாங்க. என்ன மாதிரியே இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் இந்த போலி செய்திகளை பரப்பினால்
நீதிமன்றமும் கண்டிக்கும். இப்படிலாம் வந்து ஒரு ஆமாம்
கண்டிக்கும், ரொம்ப கண்டிக்கும். மன்சூர் அலிகானுக்கு ஏதோ ஒரு வழக்கில் 1 லட்ச ரூபா ஃபைன் போட்டாங்கன்னா அவர் விலக்கு கேட்கிறாரு. நோ, அந்த 1 லட்ச ரூபா ஃபைனை நீ கட்டியே ஆகணும்னு சொல்லுது.
ம்
ஆனால் இதே நீதிமன்றம் டிஜிபி நடராஜுக்கு சலுகைகள் கொடுக்கிறது. மிக மோசமாக பிற்படுத்தப்பட்ட பெண்களை இழிவு செய்யக்கூடியவர்களை வந்து ஜாமீன் கொடுத்து அனுப்பி விடுது. அவங்களுக்கு எந்த தண்டனைகளும் கிடைக்காத அளவுக்கு நீதித்துறை அவர்களை பாதுகாக்குது, அவதூறு செய்கிறவர்களை பாதுகாக்குது. ஆனால் இதே உரிமை எல்லாருக்கும் கிடைக்குதா அப்படின்னா கிடையாது, இல்லை.
ம்
இது போன்ற ஒரு சூழல் நிச்சயமாக இங்கே உருவாயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு அரசு வெறுமனே ஃபேக்ட் செக் அப்படின்ற ஒரு பேஜ் ஃபேஸ்புக்கில் இருக்குது. ஃபேக்ட் செக் TN அப்படின்னு போட்டிங்கன்னா வருது.
ஆமாம், இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க.
நான் லைக் பண்ணேன், அதில் ஒரு 4-5 போஸ்ட்டு, அதில் கூட ஒரு செய்திங்க, மணலில் ரோடு போட்டுருக்காங்க. பிகாருங்க அதில் போய் எங்கேயோ ஜல்லியை கொட்டி வச்சுருப்பாங்கல்ல ரோட்டோரமாக, அதை எடுத்து இதோ பாருங்கள் புதிதாக போட்ட சாலை தரத்தை வருகிறது போட்டு அதை போய் செக் பண்ணால் அது வேற எங்கேயோ எடுத்து அதை கொண்டு போய் மணலியில் போட்ட ரோடுன்னு சொல்லி.
ஆமாம், பெயர்ந்து வருகிறது.
அப்போது மேலே என்ன நடவடிக்கை?
நேற்றைக்கு ஒரு சம்பவம். நான் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் நிற்கிறேன். நேற்றைக்கு நம்மளுடைய அரசியல் பேட்டையில் அமைச்சர், போக்குவரத்துறை அமைச்சரை பேட்டி காண்றதுக்காக அவர் அங்கே வராருன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் 10:30 மணி 11 மணி அளவில் நிற்கிறேன். தொலைக்காட்சியில் பார்க்குற இன்னொரு ஒரு தொலைக்காட்சி, செய்தி தொலைக்காட்சி, அது ஒரு முன்னாடி இருக்கக்கூடிய தொலைக்காட்சின்னு வச்சுக்கோங்களேன். கிளாம்பாக்கம் பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் இந்த புதிய பேருந்தின் நிலையம் கொண்டு வந்த காரணத்தினால்னு சொல்லி நான் செய்தியை பார்த்துட்டு நான் கிளாம்பாக்கம் அந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்து வாசலில் நிற்கிறேன். பார்க்குறேன், அவ்வளோ ஃப்ரீயாக போகுது. நான் என்னால் முடிஞ்சது ஒரு சமூக வலைத்தளத்தில் உடனே நான் வந்து ஒரு லைவ் போடுறேன், அப்படிலாம் இல்லைன்னு சொல்லி இவ்வளோ தான் என்னால் முடியுது. ஆனால் மிகப்பெரிய பொய்யை சென்னையை தாண்டி இந்த தமிழ்நாடு முழுக்க பரப்புகிறாங்கன்னா கண்ணு முன்னாடி
இப்போ நேற்று அந்த டிராஃபிக்கே இல்லையா?
அது பொய், அது எப்பயோ எடுத்தது. நீங்கள் ஒரு காலகட்டத்தில் ஒரு தமிழ்நாடு முழுக்க பேசப்பட்ட ஒரு காதல் விவகாரம், அந்த விவகாரம் மிக சோகமான ஒரு முடிவில் முடிஞ்சது. அன்றைக்கு நீங்கள் அதை பற்றி எழுதுனீங்க, ஒரு பத்திரிகையில் நீங்கள் ஆனந்த விகடனில் வேலை பார்த்தீங்க, தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணி இளவரசன் திவ்யா சம்பவத்தை பற்றி நீங்கள் எழுதுறீங்க. அதில் வந்து என்ன நடக்குதுன்னு எழுதுறீங்க நீங்கள், அவ்வளோதான். நீங்கள் ஒரு செய்தியாளராக களத்தில் இருந்து நீதிமன்றத்துக்கு போய் எழுதுறீங்க.
ஆமாம்
ஆனால் நீங்கள் குறிவைக்கப்பட்டீங்க.
ஆமாம்
உங்கள் படத்தை போட்டு இவன் தான் அவன் அப்படின்னு போட்டு நீங்கள் வந்து உங்களை சுட்டி காட்டினாங்க. இவரை எங்கே பார்த்தாலும் அடிங்கன்னு சொல்லி எழுதுனாங்க அன்றைக்கி சமூக வலைத்தளத்தில். ஒரு 10 ஆண்டுகள் இருக்குமா, 10-12 ஆண்டுகள் இருக்கும்.
ஆமாம்,
அன்றைக்கு ஒரு உண்மையை மட்டும் சொன்ன நீங்கள் குறிவைக்கப்பட்டீங்க. இன்றைக்கி பொய்யை மட்டும் சொல்லக்கூடிய ஆட்கள் எங்கே இருக்கிறாங்க, யாருக்காக பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றியான ஒரு முடிவு எடுக்கணும். இவர்களுடைய நோக்கம் என்ன?
அதுதான் நிச்சயம்.
ஏன்னா ஒரு அதாவது காலியாக இருக்கக்கூடிய ஒரு சாலையை எப்போதோ எடுத்த ஒரு வீடியோவை ஊடகங்கள் போட்டு வந்து ஒரு பெரிய ஒரு பரபரப்பை பதைப்பதைப்பை வந்து மக்கள் மத்தியில் ஏற்படுத்துகிறாங்கன்னா அது ஒருத்தன் பண்ணால் பரவாயில்ல, எல்லா பேரும் பண்ணுறாங்க.
என்னன்னா
அன்றைக்கு குறி வைக்கப்பட்டவர்கள் யாருன்னா ஒரு கட்சியை சேர்ந்தவர்கள் உங்களை வந்து போட்டாங்க. இன்றைக்கு ஊடகங்களே போடுறாங்களே, அதுதான் நமக்கு இதாக இருக்குது.
சாமியார். ஆமாம், அது என்னன்னா ஒரு பிபிசியில் வந்து ஒரு ஃபேக்ட் செக்கப் பண்ணி ஒரு நீண்ட கட்டுரை ஒன்று வெளியிட்டாங்க.
ம்.
அந்த கட்டுரையில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 2014க்கு பிறகு 200% போலி செய்திகள் வந்து இந்திய ஊடகங்களில் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு. அது வெறுமனே ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டா மாதிரியான ஊடகங்களில் பரவுறது மட்டும் இல்லை, பிரதான செய்தி தொலைக்காட்சிகள், செய்தி ஊடகங்களோட நியூஸ் ரூம்லேயே இந்த போலி செய்திகள் வந்து பரவுது. இது எப்படி பரவுது அப்படின்னு ஒரு கான்ஃபரன்ஸ் எல்லாம் நடத்துனாங்க. ரொம்ப டீட்டெயிலாக வெளியிட்டு அந்த கட்டுரைகளை இது பண்ணாங்க. இதோட தான் நீங்கள் வந்து இன்னொரு விஷயம், பிஜேபி வந்து இந்த தேர்தல்களை எப்படி எதிர்கொள்ளுது, இதெல்லாம் தேர்தலை ஒட்டி உருவாக்கக்கூடிய விஷயங்கள் தான். அவங்க முதல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ், சோசியல் மீடியா ஆட்களை எல்லாம் ஒருங்கிணைச்சி அவங்களுக்கு தேவையான பணத்தை முதல்ல செட்டில் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து இப்போ பிஹைண்ட் குட்ஸ் ஒரு செய்தியை வெளியிடுறாங்க அப்படின்னாக்க அதுக்கு என்ன தேவை, என்ன காரணத்துக்காக அந்த செய்தியை, நோக்கம் என்ன, என்ன காரணத்துக்காக வெளியிடணும் அப்படின்றது ஒன்று.
நோக்கம் என்ன?
ஒன்று, அந்த செய்தியாளர் பணம் வாங்கியிருக்கணும், அல்லது அந்த மீடியாவுக்கு அதில் ஏதோ ஒரு ஆதாயம் இருக்கணும், ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு லாபம் அதுக்கு பின்னால் இல்லை இருக்குது.
ஸ்லாட்டை எடுத்துருக்கணும்.
அது வந்து ஒரு முதலீடு இல்லாத லாபம், பணம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இல்லை, ஆனால் அதில் ஒரு லாபம் இருக்குது.
ம்.
நீ எனக்கு காசு கொடு, அல்லது என்கிட்ட ஸ்லாட் வாங்கிக்கோ, அல்லது என்கிட்ட இந்த பேசிக்கில் நீ இது பண்ணு, நான் உனக்கு இந்த செய்தியை பண்ணி தரேன் அப்படின்றது தான் இது. இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு இஸ்லாமிய வெறுப்பு, ஒரு முஸ்லீம் வெறுப்பு, மைனாரிட்டிஸ் மேலே ஒரு வெறுப்பு, பட்டியல் ஜாதி தலித் மக்கள், தலித் பெண்கள் மீதான வெறுப்பு. காமனாக இது எல்லாமே ஒரு புள்ளியில் இணைஞ்சி இது பெரிய அளவு வந்து ஒர்க் பண்ணுது. தமிழ்நாட்டில் வந்து ஃபேக்ட் செக் ரொம்ப கவர்மெண்ட் ஆரம்பிச்சிருக்கிறது நல்ல விஷயம். ஆனால் சட்ட நடவடிக்கை மிக தீவிரமாக எடுக்க வேணும். இல்லைன்னா இது இங்கே தேர்தலில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தும்னு நான் நம்பலை.
இல்லை, நான் இந்த இடத்துல தான் இன்னொரு ஒரு கேள்வி கொண்டு வைக்கணும். ஏன்னா உங்களுடைய அனுபவத்தின்படி தான் சொல்லுவீங்க. குறிப்பாக வந்து சைபர் கிரைம் அலுவலகத்துக்கு போய் நம்ம பார்க்கும் பொழுது அங்கே வரக்கூடிய புகார்கள் நம்ம இப்போ பேசுகிறோம் இல்லையா, இது போன்ற புகார்கள் வந்து வெறும் சொற்பமானது.
ம் ம்
அங்கே வந்து ஒரு ஃப்ளட்டு மாதிரி வந்து என்ன ஒரு பெரிய வெள்ளம் மாதிரி வரக்கூடிய செய்திகள் இந்த ஆன்லைனில் நடக்கக்கூடிய மோசடிகள், பண மோசடிகள் பற்றியான புகார்கள் ஆயிரக்கணக்கான புகார்கள் தினமும் வருது.
மோசடிகள்.
அதில் வந்து 3 புகார் 2 புகார் தான் வந்து இது போன்ற செய்திகளுக்கான புகாராக வருது.
ம்
அரசியல் ரீதியான ஒரு தவறான செய்திகள், முதல்வருடைய பேச்சை திரித்து போடுறது, முழு பொய்யை வந்து அப்படி ஒரு செய்தியாக மாற்றுவது, இது போன்ற புகார்கள் வந்து வெறும் சொற்பமாக தான் வருது.
ம் சொற்பமாக தான் வருது.
ஆனால் அவர்களுடைய காவலர்களுடைய பணிச்சுமைன்னு பார்த்தோம்னா ஆயிரக்கணக்கான பேர் வந்து பணத்தை இழந்தவர்கள், மோசடி செய்யப்பட்டவர்கள், இந்த மாதிரி வந்து அவர்களுடைய புகார்கள் வந்து ஆயிரக்கணக்கான புகார் இருக்குது.
இழந்தவர்கள்.
இது நமக்கு வந்து பொது வெளியில் இயங்குறனால நமக்கு இது மிகப்பெரிய ஒரு குற்றம் மாதிரி இது உடனடியாக தீர்க்கப்பட வேண்டிய இதாக இருக்கும்.
இல்லை, நம்ம பார்த்த புகழ்பெற்ற மோசடி ராயப்பேட்டை பெனிஃபிட் ஃபண்ட் மோசடி. தூண்டிலில் வைத்த இரை மீனுக்கு உணவாகாது. தூண்டிலில் ஒரு இரையை வச்சிட்டான்னா அது மீனுக்கு உணவு அல்ல. நீ அதை சாப்பிட்டேன்னா அந்த தூண்டிலில் மாட்டி தான் ஆகணும். இந்த பெனிஃபிட் அப்படின்னு சொல்லக்கூடிய சகாய நிதி, சம்திங், இந்த பரஸ்பர நிதி சம்திங் இந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல, ஒரு கிராமுக்கு 2 கிராம், இது எல்லாமே நல நிதி, இது எல்லா நிதியும் இந்த மாதிரி ஃப்ராடுகள் தொடர்பான அவ்வளோ விஷயங்களுமே தூண்டிலில் வைக்கப்பட்ட இறை தான்.
பரஸ்பர நிதி, நலநிதி,
இதில் போய் ஜனங்கள் இந்த இறைக்கு ஆசைப்பட்டு போய் அதில் கடிச்சாங்கன்னா அதெல்லாம் தூண்டிலில் என்னைக்கு இருந்தாலும் அது இந்த நிருபர் போய் வசூலிக்கிறார் இல்லையா, சாராய கடையில் போய் ஸ்பா நடத்துகிறவன்ட்ட போய் மாதம் மாதம் எனக்கு கட்டிங் கொடு அப்படின்னு, இது எல்லாமே இந்த இரையை கடிக்க போகிற மீன்கள் தான்.
ஆமாம்.
இது கிரிமினல் மீன், மற்ற மீன்கள் அப்பாவி மீன்கள். ஆசைப்பட்டு போகிறது மீன் பல வெரைட்டி இருக்குல்ல, ஏமாறுறவங்க இருக்காங்க, அப்பாவி மீன்கள் இருக்காங்க, தெரிஞ்சே நாம் இந்த தப்பை தான் பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சே பண்ணுறவனும் இருக்கிறான். இப்படி பல வெரைட்டிகள். ஆனால் இது எல்லாமே அந்த தூண்டிலில் போய் சிக்கக்கூடிய மீன்கள் தான். அது என்னைக்கு இருந்தாலும் சிக்கி தான் ஆகும். தமிழ்நாடு அரசு இந்த மாதிரி போலி செய்திகள், போலி நிறுவனங்கள் நடத்துகிறவங்க, பணத்தை குறி வச்சு மக்களை ஏமாற்றக்கூடியவங்க மேலே ரொம்ப தீவிரமாக நடவடிக்கை. ஆனால் ஒரு விஷயம், பொதுவாக அந்த பண மோசடி பண்ணுறாங்க இல்லையா, ஒரு பண மோசடி பண்ணுறதுக்கும் ஒரு மத கலவரத்தை உண்டாக்குறதுக்கும் ஜாதி கலவரத்தை உண்டாக்குறதும் அந்த அஃபென்ஸும் இந்த அஃபென்ஸ் எல்லாம் ஒன்று இல்லை. அதை நம்ம சமன்படுத்தி பார்க்க முடியாது. பண மோசடி பண்ணுறவன் இந்துவாகவும் இருப்பான், முஸ்லீமாகவும் இருப்பான், கிறிஸ்தவனாகவும் இருப்பான். அவனுக்கு நோக்கம் பண மோசடி பண்ணுறது மட்டும்தான். அவனால் வேறெந்த தீங்கையும் இந்த சமுதாயம் சந்திக்க போகிறது இல்லை. ஆனால் சமுதாய தீங்கு அப்படின்றது வந்து வேற, மத ரீதியாக ஒரு பதட்டத்தை உருவாக்குறது அப்படின்றது வேற, ஜாதி ரீதியாக ஒரு பதட்டத்தை உருவாக்குறது அப்படின்றது வேற, ரெண்டு இனக்குழுக்களுக்கு இடையில மோதலை உருவாக்குறது அப்படின்றது வேற. அது உயிர்களை பலி வாங்கிடும். உயிர்கள் இறந்து போயிடுவாங்க, கொன்னுடுவாங்க, மாறி மாறி அடிச்சுப்பாங்க, வெட்டிப்பாங்க, கொலையாயிடும். இப்போ
தமிழ்நாட்டில் வடமாநில தொழிலாளர்கள் கொல்லப்படுகிறார்கள்ங்கிற ஒரு வதந்தி.
ஒரு வதந்தி. இந்த தமிழ்நாட்டில் இவங்க பரப்பக்கூடிய வதந்திகள் இருக்குல்ல, இந்த வதந்திகளை என்ன பண்ணுறாங்கன்னா இப்போது வட இந்தியாவோட கொண்டு போய் இணைக்கிறாங்க. பிஜேபியோட IT wing காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான IT wing வச்சுருக்காங்க. ஒரு நொடியில் எங்களால் லட்சக்கணக்கானோரை ரீச் பண்ண முடியும்னு ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க பிஜேபி. இங்கே தாமு ஏசாக்கா மாநாட்டில் சனாதனம் பற்றி 55 வருஷமாக 100 வருஷமாக திராவிட இயக்க மேடைகளில் பேசக்கூடிய ஒரு கருத்தை வந்து உதயநிதி சொல்கிறார். உதயநிதி எவ்வளவோ கருத்து பேசுகிறார். அதையெல்லாம் விட்டுட்டு அந்த சனாதனத்தை எடுத்துகிட்டு அவனுக்கு தெரியும் சனாதனத்தை பற்றி இங்கே பேசினா எடுபடாது அப்படின்னு அவனுக்கு தெரியும். அதை எடுத்து கொண்டு போய் உத்தரப்பிரதேசத்தில், பீகாரில் இங்கே வைக்கிறான். வடமாநில தொழிலாளர்கள் இங்கே கொல்லப்படுகிறார்கள் அப்படின்ட்டு அங்கே போய் சொல்கிறான். ராமர் கோவில் வழிபாட்டுக்கு தமிழ்நாட்டில் அனுமதி இல்லை அப்படின்னு பீகார்லையும் ஊபிலையும் ராஜஸ்தான்லையும் மத்திய பிரதேசத்துலையும் பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஆக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இது போன்ற பொய் பிரச்சாரங்களை இன்று அவர்கள் வட மாநிலங்களோடு இணைக்கக்கூடிய ஒரு போக்கையும் நாம் பார்க்குறோம்.
தனியாக சட்டம் இதுக்கான விஷயம் அதை பற்றி இதுக்கு கொண்டு வரணும். ஏன்னா ஏற்கனவே கொண்டு வந்த 66A சட்டம் வந்து இப்போ அதுக்கான இதை இழந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு தொடர்ந்து அது சட்டத்தினுடைய
இல்லைன்னா சட்டங்களையாவது கடுமையாக்கணும். ஏன்னா இந்த போலி செய்திகள்ங்கிறது மிகப்பெரிய ஆபத்து, அது பேராபத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு சமுதாயத்துக்கு. அதை நிச்சயமாக சரி பண்ணி தான் ஆகணும். அதுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கைகள் மிக அவசியம், அடிப்படையானது.
உங்களுடைய நேரத்தை உங்களுக்கு பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.